tamilnadu மக்கள் மத்தியிலே யார் முதலமைச்சர் என்று சொன்னால் அவர்கள் தேர்ந்தெடுக்கின்ற, இன்னும் சொல்ல போனால் 54 ஆண்டு கால அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக வரலாற்றிலே 34 ஆண்டு காலம் தமிழகத்தை ஆளுகின்ற பொறுப்பிலே முதலமைச்சர்களாக அவர் தேர்ந்தெடுத்த இயக்கம் என்று சொன்னால் அது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். புரட்சி தலைவர் எம்ஜிஆர், புரட்சி தலைவர் அம்மா, அம்மாவுக்கு பிறகு edapadiyar. அதே போலதான் இன்றைக்கு தேர்தல் 2026 தேர்தல் வருகின்றது சொன்ன உடனே 2025 ஜூலை 7ஆம் தேதி தமிழகத்திலே முதன் முதலாக தேர்தல் பிரச்சாரத்தை மக்களை சந்திக்கின்ற களத்திற்கு வந்து மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம் என்ற கொள்கை முழக்கத்தோடு இன்றைக்கு 178 தொகுதிகளுக்கு மேலாக கிட்டத்தட்ட 180 தொகுதிகளை வெற்றிகரமாக முடித்து பல லட்சக்கணக்கான மக்களை சந்தித்து தேர்தலுக்கு தயாராகி இருக்கின்ற ஒரே இயக்கம் இன்றைக்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். முதன் முதலே களத்துக்கு வந்த இயக்கம் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். முதன் முதலே களத்துக்கு வந்த தலைவர் என்று சொன்னால் edapadiyar தான். யாரை நம்பி என்று சொன்னால் மக்களை மட்டும் நம்பி, அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தொண்டர்களை மட்டும் நம்பி தேர்தல் களத்துக்கு வருகின்ற இயக்கம் என்று சொன்னால் அப்படிப்பட்ட தலைவர் பொதுச் செயலாளர் edapadiyar அவர்கள். இன்றைக்கு எழுச்சிமிக்க பயணமாக மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம் என்ற கொள்கை முழக்கம் நம்முடைய முழக்கமாக இருந்தாலும் இன்றைக்கு மக்களுடைய முழக்கமாகவும் அந்த முழக்கமாகத்தான் இருக்கின்றது. கட்டமாக தேர்தலுக்கு நாம் தயாராக வேண்டும். ஒரு பொதுச் செயலாளர் தன்னுடைய கடமையை செய்திருக்கின்றார். ஒரு இயக்கத்தை நடத்துகின்ற, ஒரு நிறுவனத்தை நடத்துகின்றவர் என்று சொன்னால் அதனுடைய நடத்துகின்றவர் முன்னாடி செல்ல வேண்டும், முதல் ஆளாக களத்தில் வர வேண்டும். அப்படி முதல் ஆளாக களத்திலே வந்து நம்ம எல்லாம் வழி நடத்துகின்ற ஒரு ஆற்றமிக்க தளபதியாக இன்றைக்கு அண்ணா edapadiyar அவர்கள் இருக்கின்றார். நாம் அவர் பின்னால் அணிவகுத்து செல்ல வேண்டிய சிப்பாய்களாக நம்முடைய கடமைகளை செய்ய வேண்டும். ஒரு கப்பல் சரியாக செயல்பட்டு இலக்கை அடைய வேண்டும் என்றால் அந்த மாலுமி சரியாக இருக்க வேண்டும். நம்முடைய மாலுமியாக இருக்கின்ற அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்ற கப்பலுடைய மாலுமியாக இருக்கின்ற அண்ணன் edapadiyar அவர்கள் சிறந்த மாலுமியாக இந்த கப்பலை இயக்கிக் கொண்டிருக்கிறார். எனவே நாம் அதில் மற்ற பணிகளை நம்முடைய பங்கிற்கு கிளைக்கழக செயலாளர்கள் அனைத்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தொண்டர்கள் இருந்து இன்றைக்கு தொண்டர்களும் சரியாக இருக்கின்றார்கள். மாவட்ட கிளை செயலர் கூட்டத்திலே அண்ணன் edapadiyar அவர்கள் சொன்ன கருத்து என்னவென்று சொன்னால், அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு வாக்களிப்பதற்கு மக்கள் தயாராக இருக்கின்றார்கள். இனி அடுத்த இடையிலே உள்ளவர்கள் யார் என்று சொன்னால் நிர்வாகிகளாக நாம் தான். நாம் அதாவது நீங்கள் மாவட்ட கிளை செயலர் கூட்டத்தில் சொன்னார்கள், நீங்களும் சரி, ஒன்றிய கிளை செயலர்கள், பேரூராட்சி கிளை செயலர்கள், அங்கே பூத் கமிட்டி உறுப்பினர்கள் நம்முடைய கடமையை மட்டும் சரியாக செய்தால் 2026 தேர்தலில் நம்மை வெல்வதற்கு எந்த சக்தியும் இல்லை என்ற கருத்தை அங்கே வெளியிட்டிருக்கிறது. அதான் உண்மையான யதார்த்தமான நிலைமை. அந்த வகையில நாம் இந்த தேர்தல் பணியில ஈடுபட்டுக் கொண்டிருக்கின்றோம். இந்த தேர்தல் பணியில ஈடுபட்டுக் கொண்டிருக்கிற நேரத்தில் இன்றைக்கு மத்திய அரசு ஒரு தேர்தல் சீர்திருத்த பணியை SIR வாக்காளர் தேர்தல் சீர்திருத்தம் என்ற பணியை துவங்கியுள்ளது. இது ஒன்றும் புதிதல்ல. இதுக்கு என்னமோ தமிழகத்தில் மத்திய அரசு சதி செய்வது போல இந்த வாக்காளர் பட்டியலை குழப்பத்தை ஏற்படுத்துவதற்காக செய்கின்ற பணியை போல திராவிட முன்னேற்ற கழகம் ஒரு மாயை ஏற்படுத்தி இன்றைக்கு கூட தமிழகம் முழுவதும் ஆர்ப்பாட்டம் செய்கின்றார்கள். அவருடைய இரட்டை நிலைப்பாடு எதில் தெரிகின்றது சொன்னால், ஒரு பக்கம் ஆர்ப்பாட்டம் செய்கின்றார்கள், ஒரு பக்கம் வழக்கு மன்றத்துக்கு செல்கின்றார்கள். ஆனால் அடிப்படையில் அங்கே பார்த்தால் பூத்து வாரியாக நம்மை முந்துகின்ற அளவுக்கு அங்கே களப்பணியிலே அவர்கள் அந்த பணியை ஆற்றுகின்றார்கள். ஒரு நிலைப்பாட்டில் அந்த SIR வேண்டாம் என்று சொன்னால் அதை புறக்கணித்தால் அவருடைய நிலைப்பாடு சரியாக இருக்கும். அதை புறக்கணிப்பு தயாராக இல்லை. அதில் முதல் ஆளாக வருகின்றார்கள். அதுக்கடுத்து வேண்டாம் என்று போராடுகிறார்கள். அந்த படிவத்தெல்லாம் அவர் கொடுத்தார். இன்னைக்கு பாருங்க, வாக்காளர் பட்டியலில் 2002 வாக்காளர் பட்டியலின் படி அவர் பெயர் இருக்கின்றது. 2002 வாக்காளர் பட்டியலில் இருந்தது, அது வந்து இயற்கை. அப்ப இருந்தாங்க. அவர் மறைஞ்சு 5 வருஷம் தான் 2020 மறைஞ்சிட்டாங்க. 5 வருடம் தாண்டி அந்த வாக்காளர் பட்டியலில் அவர் பேர். தேர்தல் அதிகாரி இருக்கின்ற கோட்டாட்சியரோ வட்டாட்சியரோ அவர்கள் கொடுத்தாலும் வாங்கி வச்சாங்களே தவிர அதுக்கு தீர்வு காணப்படலை. அதனாலதான் இன்னைக்கு தேர்தல் ஆணையம் அது யாருடைய கட்டுப்பாட்டில் இல்லை. மத்திய அரசு இயக்க முடியாது, மாநில அரசு இயக்க முடியாது. தனிப்பட்ட ஒரு அமைப்பு, அது இண்டிவிஜுவல் பாடிம்பாங்க. தேர்தல் ஆணையம் என்பது ஒரு தனிப்பட்ட அமைப்பு. அந்த தேர்தல் ஆணையம் தான் ஜனநாயக நாட்டில் இந்தியாவிலேயே பெரிய ஜனநாயக நாடு. 120 கோடி மக்கள், கிட்டத்தட்ட 100 கோடி மக்கள் வாக்களிக்கின்ற இந்திய உலகத்திலேயே ஒரு பெரிய ஜனநாயக நாடு என்று சொன்னா நம்ம இந்தியா தான். அப்படி 2011 ஒரு வேட்பாளர் அறிவிச்சாங்க தூத்துக்குடியில. அந்த வேட்பாளர் அறிவிக்கப்பட்ட வேட்பாளர் முன்னாள் அமைச்சர். அவங்க இங்க வந்தாங்க, விமானத்துல வந்தாங்க. ராமர் கூட தெரியும், இங்க அறிவிச்சு ஒன்னாதான் வந்தோம். இங்க வந்து இறங்கும் போது வேட்பாளர் மாத்திட்டாங்க. இறங்கி வீட்டுக்கு போன வேற அம்மா இருந்தாங்க, வேற சமுதாய ரீதியாக வேற வேட்பாளர் போடணும்னு சொன்னோன்னு அந்த வேட்பாளர் மாத்திட்டாங்க. ரெண்டாவது ஒரு வேட்பாளர் அறிவிக்காங்க. அறிவிச்ச பிறகு பார்த்தீங்கன்னா நாமினேஷன் எல்லாம் ரெடி பண்றாரு. ரெடி பண்ணும்போது வாக்காளர் பட்டியலில் பேர் இல்லை. அறிவிக்கப்பட்ட ஒரு சட்டமன்ற உறுப்பினருக்கு அறிவிக்கப்பட்ட வேட்பாளருக்கு வாக்காளர் பட்டியலில் பேர் இல்லாதனால அந்த வாய்ப்பு அவருக்கு.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள namadhuamma இணையதள தொலைக்காட்சியை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல்.